نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء افتقار المتقين تاج أمة الشفيع المجرمين الشفيع يوم القيامة. الله يا هادي. اللهم صل وسلم وبارك عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் உலக சர்தாரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் சுவற்றை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்னும் வாழ இருக்கின்ற மனிதர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்று உண்டாவதாக. அமீன். அன்பு கொடுத்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, சென்ற வாரம் நாம் பேசும் பொழுது அல்லாஹை பயந்து அல்லாஹ்வின் சொன்ன வழியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழியில் உலகில் வாழ்வதற்கு நமக்கு உபதேசம் செய்யக்கூடியது அல்லாஹ் தாலா இரண்டு விஷயத்தை உலகில் வைத்திருக்கிறான். அதில் ஒன்று பேசும் உபதேசம் குர்ஆன் என்பதாகும். அது நமக்கு பல உபதேசங்கள் செய்து கொண்டே இருக்கிறது என்பதாக பேசுகிறோம். இரண்டாவதாக ஒரு உபதேசம் இருக்கிறது, பேசாத உபதேசம், அதுதான் மரணம். எனவே மரணத்தை பற்றியான சிந்தனைகளை உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்த வேண்டும், அதனுடைய நினைவை நீங்கள் கொண்டு வர வேண்டும், அதற்கு நீங்கள் ஆசைப்பட வேண்டும் என்பதாக பேசினோம். ஏனென்று சொன்னால் மரணத்தை ஆசைப்படுவதற்குண்டான காரணம் அதுதான். அல்லாஹிற்கு நமக்கு இடையில இருக்கக்கூடிய திரை. எனவே அந்த திரையை அகற்றுவதற்கு, அந்த திரை நம்மை விட்டு செல்வதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். அந்த ஆசைக்கோடு சேர்த்து அதை நாம் அதிபடியாக நினைக்கின்பதாக பேசினோம். அந்த நினைப்பை தருவதுதான் மரணத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து செய்திகளும். மரணம் ஏற்படக்கூடிய நேரத்தில் ஓதக்கூடிய துவாவாக இருந்தாலும் சரி, ஜனாசா ஏற்படும் போது ஜனாசாவை சார்ந்த அனைத்து விஷயங்களும் என்பதாக மரணம் என்பதாக சென்ற வாரம் பேசணும். எனவே மரணத்தின் நினைவை கொண்டு வரக்கூடியது நம்முடைய வாழ்வில் நாம் ஏற்படுத்த என்பதாக பேசுகிறோம். மரணங்களும் நமக்கு மத்தியிலே நினைவை தரக்கூடியதாக இருக்கிறது. சுற்றி உள்ளவர்கள் எல்லாம் நம்மை சார்ந்தவர்கள், நம்முடன் பழகியவர்கள் எல்லாம் நம்மை விட்டு பிரிகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் நீங்களும் மறப்பீர், நீனும் மரணிப்பாய், இன்று நான் செல்கிறேன் என்று சொன்னால் நாளை என் பின் நீ வர இருக்கிறாய் என்பதை உணர்த்துவண்ணமாகத்தான் மரணங்களும் நமக்கு மத்தியில் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே நமக்கு மத்தியில் நடக்கக்கூடிய மரணங்களை நான் பார்க்கிறோம். அல்லாஹ் நாடிய வரை நாடிய நேரத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி அவர் உயிரை அல்லாஹ் தஆலா கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார். உதாரணமாக பார்த்தோமேயானால் அகமதாபாத்திலே ஒரு விமானம் விபத்துக்குள்ளான போது இந்த விமானத்தில் பயணித்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரிலே இருநூத்தி நாற்பத்தோரு பேர் மரணித்தார்கள். அது விழுந்த இடத்தில் இருந்த இருந்தவர்களும் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணித்தார்கள். ஆனால் அந்த விமானத்தில் பயணித்த ஒருவர் மட்டும் பிழைத்தார். நான்கு மாடி கட்டத்திற்கு மேல் உயரத்திற்கக்கூடிய விமானத்திலிருந்து விழுந்தவர் சிறிய காயங்களுடன் பிழைத்தார் என்பதாக செய்தி. அப்படி என்று சொன்னால், அல்லாஹ் நாடியவருக்கு நாடிய நேரத்தில் எவருக்கு உயிரை எடுக்க வேண்டும் அவரை உயிரை எடுப்பான், எவருக்கு உயிர் காப்பாற்றப்பட வேண்டும் அதை அல்லாஹ் பாதுகாப்பான். காரணம் என்ன சொன்னால் அவர்களுக்கான நேரங்கள் வரவில்லை. இன்னொரு உதாரணத்தை சொல்லி காட்ட முடியும். சில நாட்களுக்கு முன்பதாக வலைதளத்தில் பார்த்த செய்தி, ஒரு மகன் பயணிக்க இருக்கிறான், விமானத்தில் வெளிநாட்டில் செல்ல இருக்கிறேன் என்பதாக கூறும்போது செல்வதற்கு சிறிது நேரம் இருக்கின்பதாக உறங்குகிறான். தாயிடத்தில் சொல்லிவிட்டு இத்தனை மணிக்கு என்னை எழுப்புங்கள், நான் பயணிக்க என்பதாக சொல்லிவிட்டு உறங்கக்கூடிய நேரத்தில் தாய் தன் வலைதளத்தில் ஒரு நியூஸை பார்க்கிறாள். அதில் வருகிறது, இன்று விமானம் பறக்கக்கூடிய பறக்கக்கூடிய சூழல் வானிலை இல்லை, எனவே விமானம் பயணித்தது என்று சொன்னால் நிச்சயமாக அதுவும் பெரும் மோசமானதாக இருக்கின்பதாக வானிலை அறிவிக்கும் பொழுது தாய் கவலைப்பட்டவராக, என்னுடைய மகன் இன்று பயணித்தால் என்னை விட்டு பிரிந்து விடுவான் என்பதற்காக வேண்டி கவலையில் அவனை எழுப்பாமல் உறக்கத்திலேயே வருகிறான். சிறிது நேரம் கழித்து இதற்கு முன்பதாக எழுந்து அவர் தயாரித்து சென்றாலும் கூட அவர் விமானத்தை பிடிக்க முடியாது என்று நேரம் கடந்து முன்பதாக அவர் அந்த தாய் அந்த மகனை எழுப்புகிறார். ஆனால் மகனுடைய உடலில் உயிர் இல்லை. தாய் நினைத்தால் விமானத்தில் சென்றால் அவர் ரூஹ் பறிக்கப்பட்டு விடும், மரணம் ஏற்படும் என்பதாக தாய் நினைத்தால் அல்லாஹ் அவர்களுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய இடமாக அந்த வீட்டுடைய விரிப்பை வைத்திருக்கிறார். எனவே அன்பார்களே, உலகிலே வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் யாருக்காக வேண்டி யாருக்கு எந்த இடத்தில் உயிரை பறிக்கும் என்பதாக நாடி இருக்கிறான் அவரை உயிரை அல்லாஹ் தஆலா பறித்து விடுவான். குர்ஆனிலே கூறுவான், வலிக்குல்லி உம்மத்தின் அஜல் ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தഖீருன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தை அவர்கள் அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு நிமிடம் முந்தவும் மாட்டார்கள், ஒரு நிமிடம் பிந்தவும் மாட்டார்கள். சரியாக அந்த நேரத்தில் ஒரு உயிரை நாம் கைப்பற்றி விடும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அப்படின்னு சொன்னால் உலகில் இருக்கக்கூடிய அனைத்தும் மரணத்தை சுவைக்கும். குல்லுமன் அலைஹா ஃபான் என்பதாக அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். உலகில் உள்ள அனைத்தும் இறந்து விடும் என்பதாக கூறும்போது மலக்குகள் நினைத்தார்கள், பூமியில் உள்ள அனைத்தும் தானே மரணித்து விடும், அனைத்தும் தானே அழிக்கப்படும் என்பதாக நினைக்கும் போது அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்திற்கு கூறுகிறான், வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். என்னுடைய முகம் மட்டும்தான், அல்லாஹ்வாகிய நான் மட்டும்தான் நிலையாக இருப்பேன் என்பதாக கூறும்போது மலக்குகள் சுதாரித்து அப்படின்னு சொன்னால் எங்களுக்கும் மரணம் வரும் என்பதை உயர்ந்த உணர்ந்தார்கள். அப்படின்னு சொன்னால் உலகிலே நஃப்ஸ் என்பதாக படைக்கப்பட்ட அவர்கள் நபியாக இருந்தாலும் சரி, அவர்கள் சூஃபியாக்களாக இருந்தாலும் சரி, மலக்குகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் மரணம் என்பதை நிச்சயமாக சுவைத்தே தீர்வார்கள். அதை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நாடிய நேரத்தில் நாடிய இடத்தில் நிச்சயமாக எடுப்பான். எனவே அதை நாம் அதிகப்படியாக நினைக்க வேண்டும். நமக்கு மரணம் என்பது வரும், நிச்சயமாக நாம் மரணம் அடைவோம்.
அது நமக்கு இஸ்லாமியர்களுக்கு உறுதியான ஈமானில் உண்டு. எனவே அதை நாம் அதிபடியாக நினைக்க வேண்டும். எனவே மரணத்தை நினைக்கக்கூடிய நேரத்திலே தான் நாம் உலகை விட்டும் தூரமாகுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிஹி லத்தாத், உலக ஆசையை விட்டும் தூரமாக்கக்கூடியது நீ நிலை என்பதாக கூறும்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், ஆதிஹி லத்தாத், லத்தாத் என்ன என்ன கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மௌத் என்பதாக கூறினார்கள். மௌத்து தான் உங்களை உலக ஆசையை விட்டும் தூரமாக்கும், எனவே நீங்கள் மௌத்தை அதிகமாக நினைங்க என்பதாக கூறினார்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறுவான், இல்லா வன்து முஸ்லிமு, நீங்க முஸ்லீம் அல்லாஹ் மரணித்து விட வேண்டாம் அப்படின்னு சொன்னால் முஸ்லீமாகத்தான் நீங்கள் மரணிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், முஸ்லீம் என்று சொன்னால் அல்லாஹை பயந்து அல்லாஹ் சொன்ன வழியில் நம்முடைய வாழ்வை ஆக்கி கொண்டுதான் நாம் மரணிக்க வேண்டும். அதே தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். ஆனால் நமக்கு மரண சிந்தனை இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக உலகத்தின் பக்கம் உலகை ஆசைப்பட்டவராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரண சிந்தனை இருக்கிறது, ஆனால் அதை விடவும் பல மடங்காக உலக ஆசை சுமந்தவனமாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான், ஒமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஆத்மாவும் அது நாளை எதை சம்பாதிக்கும் என்பதை நிச்சயமாக அறியாது. ஒமா தத்ரி நஃப்சும் பிஐ அர்தின் தமூத், எந்த ஆத்மாவும் இந்த இடத்தில் இருக்கும் என்பதை அது அறியாது. மாறாக அது நாளை எதை சம்பாதிக்கும் என்பதையும் அது எங்கு இறக்கும் என்பதை நிச்சயமாக நாம் தான் அறிந்தவனாக இருக்கிறேன். இன்னல்லாஹ அலீமுன் ஹபீராக நான் தான் இருக்கின்றதாக அல்லாஹ் குர்ஆன் அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டுமே எனக்கு தெரியும் என்பதாகத்தான் நம் உலகிலே வாழ்கிறோம். நாளை நான் எதை சம்பாதிப்பேன், எனக்கு மரணம் மரணம் எப்போது என்பதாக இந்த இரண்டு விஷயம் எனக்கு தெரியும் என்பதாகத்தான் உலகிலே உலக இஸ்லாமிய சமூக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளை எதை சம்பாதிப்பேன் என்பதும் எனக்கு எப்போது மௌத்து வரும் என்பதுடைய தெரிந்தால் ஒரு மனிதன் எப்படி இருப்பானோ அப்படியாகத்தான் இஸ்லாமியனாக இருக்கக்கூடிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளை எதை எப்போது எனக்கு மரணம் என்பது தெரியும், எனவே நான் அப்போது தயாராக என்பதாக உலக ஆசையின் பக்கம் நாம் சிதறி எடுத்த ஒரு வண்ணமாக உலகை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மரண சிந்தனை விட்டும் தூரமானவராக, மரணத்தை விட்டு நம்மை தூரமாக்கி கொண்டு உலகத்தின் பக்கம் நாம் நெருங்கியவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சம்பாதிக்க வேண்டும், சம்பாதித்தத்தில் ஈடுபட வேண்டும், பொருளாதாரத்தை ஏற்படுத்தி என்பதாக அதன் பின்பதாகத்தான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர ஹலால் ஹராம் என்பதாக எதையும் பார்க்காமல் கிடைத்தால் போதும் என்பதாக அல்லாஹை மறந்து, அவன் காட்டிய வழியை மறந்து, அவன் எதை சொன்னானோ அதையெல்லாம் நம்மை விட்டு தூரமாக்கியவராக உலக சிந்தனையில் உலகத்தின் பக்கம் தான் நாம் அதிபடியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மரணத்தை மறந்தவராக வாழ்கின்றதாகத்தான் சொல்ல வேண்டும். அல்லாஹே அல்லாஹத்தால நாளை எதை சம்பாதிப்பு என்பதும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். உங்களுக்கு உயிர் எப்போது போகும் என்பதும் அல்லாஹத்தால் அறிந்தவனாக இருக்கிறான். சாலி அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஷத்தாத் என்று சொல்லக்கூடிய ஒருவன் வாழ்கிறான். சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களை அழைத்து கூறினார்கள், நீங்கள் அல்லாஹிற்கு வழிபட்டு நடந்தால், அல்லாஹிற்கு வழிபட்டு நடந்தால் அல்லாஹ் சொன்ன வழி நீங்கள் உலகிலே வாழ்ந்து என்று சொன்னால், அல்லாஹை செய்தால் செல்ல நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான், சொர்க்கத்தை மாளிகை தருவான், அதில் மது ஆறு ஓடுகிறது, தேனா என்பதாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு தாவா தாவா பணி செய்கிறார்கள், தௌஹீதை இட்டு வைக்கிறார்கள். அப்போது ஷத்தாத் என்று சொல்லக்கூடியவன் அதே மக்களை அழைத்தவன் கூறுகிறான், நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து நடந்தால், அல்லாஹுக்கு செய்தா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். ஆனால் அதை நாளை மறுமை இறந்ததுக்கு என்பதாக, ஆனால் எனக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தால் உலகிலே எனக்கு நீங்க செய்தா செய்தால் நான் சொன்னபடி நீ உலகில் வாழ்ந்த என்று சொன்ன நிச்சயமாக உலகிலேயே உங்களுக்கு ஒரு மாளிகையை நான் கட்டித் என்பதாக கூறி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாளிகை கட்டுகிறான். தங்கத்தாலும் வெள்ளியாலும் சிற்பங்களை கொண்டு பெரும் மாளிகையை கட்டுகிறான். அதை கட்டி முடித்து முதல் ஆளாக அவன் நுழைகிறான். நுழைந்து முதல் கால் உள்ளே இருக்கிறது, ஒரு கால் வெளியில் இருக்கிறது. அந்த கட்டிடத்தை கட்டி முடிந்திருப்பதாக ஒரு காலை முன் உள்ளே வைத்திருக்கிறான், இன்னொரு காலை பின்னாடி வைத்திருக்கிறான். ஆனால் ரூஹ் அவன் உடம்பிலே இல்லை. புனிதமாக சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உலக ஆசையின் பக்கம் நாம் சென்று கொண்டிருக்குமானால் உலகை அல்லாஹ் நம்மை விட்டும் தூரமாக்கி கொண்டே இருக்கிறான். இடையில் கூட வலைதளத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு பிச்சைக்காரி தன்னுடைய வீட்டிலே இறந்து கிடக்கிறாள். அதை பார்த்தபோது சுற்றி இருந்த சுற்றி பார்த்தோமேயானால் சில்லறைகளாக சிதறியும் மூட்டை மூட்டைகளாக சில்லறைகள் இருக்கிறது. இதை பார்த்த வலைதளவாசிகள் கூறுகிறார்கள், காசு காசு என்பதாக அந்த திருந்த பெண்மணி உடலையும் பார்க்கவில்லை, உலகையும் பார்க்காமல் இறந்து விட்டார் என்பதாக அந்த நெட்டிசன்கள் வலைதளவாசிகள் கூறினார்கள். அப்படியாகத்தான் உலகிலே பலரும் இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பணம் பணம் என்பதாக சம்பாத்தியம் சம்பாத்தியமாக செல்லக்கூடிய நாம் அதையெல்லாம் சேர்த்து கொண்டு உலக ஆசையின் பக்கம் செல்லக்கூடிய நாம் மறுமைக்காக வேண்டி எதையும் தயார் செய்யாமல் உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய பேங்க் பேலன்ஸுகள் ஏறிக்கொண்டே இருக்கிறது. ஒருவருக்கு நிமிடமாக ஏறுகிறது, ஒருவருக்கு நாட்களாக ஏறுகிறது, ஒருவருக்கு மாதமாக ஏறுகிறது. சிலர் இந்த மாதத்தில் எவ்வளவு டார்கெட்டை தொலைவதாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய நன்மையில் நேரி சேருகிறதா என்று பார்த்தோமே ஆனால் நிச்சயமாக இல்லை என்பதாக தான் சொல்ல வேண்டும். மாதம் மாதம் ஒரு தொகை நம்முடைய கணக்கில் இருக்கிறது. ஆனால் இறுதி கணக்கில் நாம் பார்த்தோமே ஆனால் பேங்க் முழுவதுமாக பணங்கள் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய நன்மை தீமை எழுதப்படக்கூடிய வலை திரும்பி பார்த்தோமே ஆனால் அதில் ஜீரோ சதவீதத்தில் தான் ஜீரோவாகத்தான் நாம் இருந்துவாக என்று கொண்டிருக்கிறோம். எனவே நன்மை அதிபடியாக செய்வதற்கு தான் உலகில் நாம் அனுப்பப்பட்டிருக்கும். ஆனால் அதை தவிர்த்து அதை அதை தாண்டிய விஷயங்களை, உலக விஷயங்களை தான் முழுவதுமாக நாம் சம்பாதித்துமாக என்று கொண்டிருக்கிறோம்.
உலகில் அல்லாஹ் நமக்கு இஸ்லாமிய சமூகத்துக்கு கூறக்கூடியது, உலகம் என்பது உங்களுக்கு ஒரு சிறைச்சாலை. சிறைச்சாலையில் மனிதன் எப்படி வாழ்வானோ அப்படிதான் உங்களுடைய வாழ்வை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். சிறைச்சாலை நினைத்தது போல் வாழ முடியாது, நினைத்ததை சாப்பிட முடியாது. அப்படியாகத்தான் உங்களுடைய இஸ்லாமிய சமூகத்துடைய வாழ்க்கை உலகில் இருக்க வேண்டும். அந்த உலகத்தினுடைய இன்பம் என்பது மத்தா என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான். மத்தா என்று சொன்னால் அற்ப இன்பம் தான். நிலையான இன்பம் என்பது அபத அபதம் தரக்கூடிய ஹாலிதீன ஃபீஹா அபதம் என்பதாக சொல்லக்கூடிய நிலையான இன்பம் அல்லாஹ் தஆலா மறுமையில் வைத்திருக்கிறான். அந்த சொற்ப இன்பத்திற்காக ஆசைப்பட்டு சிறைச்சாலை வாழ இருக்கக்கூடிய நாம் பணக்காராக வாழ்வதற்கும் பொருளாதாரத்தை நமக்கு ஏற்படுத்திக் கொள்வதற்குமாக அலைந்து அலைந்து நாம் அல்லாஹ்விட்டும் தூரமானதாக உலகை வாழ்ந்து கொண்டிருக்கும். எனவே சம்பாதிக்க வேண்டும். அந்த சம்பாத்தியத்தை அளவோடு ஆக்கிக் கொண்டு அதை விடும் அதிபடியாக அல்லாஹின் பக்கம் நெருக்கத்தை தரக்கூடிய பற்றி நாம் சம்பாதிக்க வேண்டும். அல்லாஹின் பக்கம் நெருக்கத்தை தரக்கூடியது என்று சொன்னால் இஸ்லாம் சொன்னபடி வாழ்வதிலும் இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வதும் தான். ஆனால் அதை விட்டும் தூரமானவராக உலக ஆசைதான் நாம் நெருக்கிக் கொண்டே இருக்கிறோம். அன்பானவர்களே, நாம் இறந்து விட்டோமே ஆனால் நான் சம்பாதித்ததில் ஒரு சதவீதத்தை கூட நாம் உயர்த்தி செல்ல முடியாது. கஃன் துடையின் நான் நான் நம்மை புதைப்பார்கள். இல்லை, அவர் சம்பாதித்ததை அவருடன் சேர்ந்து புதைத்து விடு என்பதாக உலகிலே எவரும் சொல்ல முடியாது. ஒரு தாயை தந்தை இறக்கிறார் என்று சொன்னால் மகன் சொல்லுவானா, அவர் இறந்து விட்டாரே, உலகில் அவர் சம்பாதித்த அனைத்தையும் தோண்டி அவர் குழியிலே போட்டு மூடு என்பதாக சொல்லணும்னு சொன்னால் நிச்சயமாக சொல்ல மாட்டார். காரணம் என்னன்னு சொன்னால் இருக்கும் வரை அது என்னுடையது, இறந்ததுக்கு என்பதாக இது அடுத்து என்பதாக அந்த பணங்கள் அடுத்தடுத்தாக கைமாறி கொண்டே செல்லும். எனவே உலகில் இருக்கக்கூடிய நேரத்தில் எது நமக்கு பயன் அளிக்குமோ அதை தான் அதிபடியாக நாம் சம்பாதிக்க வேண்டும் மரணத்துக்கு முன்பதாக. அலெக்சார் என்று சொல்லக்கூடிய அறிஞர் கூறி காட்டுவார், தான் இறக்கு முன்பதாக தன்னுடைய சீடர் அழைத்து நான் இறந்ததுக்கு முன்பதாக மூன்று விஷயங்கள் இங்கே செய்ய என்பதாக கூறினார். ஒன்று, நான் இறந்ததுக்கு முன்பதாக என்னுடைய உடலை மருத்துவர்கள் தான் சுமந்து செல்ல வேண்டும். இரண்டாவதாக, என்னை கொண்டு செல்லக்கூடிய வழியில் எல்லாம் என்னுடைய செல்வங்கள் தூவப்பட்டதாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, என்னுடைய என்னை கொண்டு செல்லக்கூடிய நேரத்தில் என்னுடைய சவப்பெட்டியில் வெளியில் என்னுடைய கை தொங்கு என்பதாக கூறினார். இதை கேட்ட சீடர் கூறினார், ஏன் என்பதாக கூறும்போது அந்த மூணுக்குமான விளக்கத்தை கொடுத்தார். உலகிலே மரணத்தை விட்டும் காப்பாற்றக்கூடிய மருத்துவர்கள் இல்லை என்பதை காட்டுவதற்காக வேண்டிதான் என்னுடைய உடலை மருத்துவர்கள் சுமந்து செல்லுவதாக கூறினேன். இரண்டாவதாக, நான் உலகில் வாழக்கூடிய நேரத்தில் எதை சம்பாதித்தேனோ அது உலகிலேயே விட்டு செல்லுவதாக காட்டுவதற்காக வேண்டிதான் என்னுடைய ஜனாசா சென்று செல்லு கொண்டிருக்கும் நேரத்தில் உல முழுவதுமாக என்னுடைய செல்வங்கள் தூவப்படும் என்பதாக கூறினேன். மூன்றாவதாக, என்னுடைய கை வெளியில் ஏன் தொங்கப்பட வேண்டும் என்று சொன்னால், வெறும் கையுடன் தான் உலகிற்கு வந்தேனே, வெறும் கையுடன் தான் நான் செல்வதாக செல்கிறேன் என்பதை உலகிற்கு காட்ட என்பதற்காக வேண்டிதான் நான் இதை செய்வதாக கூறினார்.
ஏன் ஹாரூன் ஷேக் ரஹூல் அவர்களை பார்க்கிறோம். அவர் வாழும் காலத்தில் இஸ்லாமியராக சரியான ஆட்சியாளராக வாழ்ந்தவர். தன்னுடைய இறக்கும் தருவாயில் அவர் கூறிய வார்த்தை, எனக்காக வேண்டி கஃன் துளி தோண்டுங்கள் என்பதாக கூறி, அதற்கு முன்னதாக கஃபனுக்கு அருகாமையில் நீ அழைத்து சென்பதாக கூறினார்கள். அழைத்து சென்ற முன்பதாக அந்த கஃன் குழிக்கு அருகாமையில் இருந்து இறந்த வசனத்தை ஓதுகிறார். மா அகனா அன்னி மா லியா ஹலக அன்னி சுல்தானியா, எனது செல்வம் எதுவும் எனக்கு பயணிக்கவில்லை. ஹலக்க அன்னி சுல்தானியா, என்னுடைய அரசாட்சி எதுவும் எனக்கு பயனளிக்கவில்லை, நான் இந்த மரணத்தை சுழித்தவனாகத்தான் இருக்கிறேன் என்பதாக கூறி அந்த சில நிமிடங்களிலே மரணித்தார் என்பதாக. அப்படின்னு சொன்னால், உலகில் நாம் அல்லாஹ்வை அடையக்கூடிய செல்வங்களை சம்பாதிக்க வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் பொருத்தத்தை தரக்கூடிய செல்வங்களை சம்பாதிக்க வேண்டும். எவ்வளவுதான் நாம் சம்பாதித்தாலும் சரி, எவ்வளவுதான் நாம் சம்பாதி உலகில வாழ்ந்தாலும் சரி, அதை இஸ்லாமிய வழியில் செலவழித்து இருந்தால் மட்டும்தான் நமக்கு நாளை மறுமையில் பலன் கிடைக்கும். அப்படி அல்லாமல் கோடி கோடியாக நாம் கட்டி வைத்திருந்தாலும் வெறும் கையுடன் தான் புதைக்கப்படுவோம். அது நாளை மறுமையிலே ஒரு துளி அளவும் பயனளிக்காது. உலக வாழ்க்கையினுடைய உதாரணம் என்னவென்று சொன்னால், ஒரு அறிஞர் சொல்லி காட்டுவார், இங்கே உலகில் இருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய அளவு எவ்வளவு என்று சொன்னால், ஒரு குழந்தை பிறந்தவுடன் வலது காலிலே பாங்கும் இடது காதிலே இக்காமத்தும் சொல்லப்படும். பாங்கும் இக்காமத்து சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் அடுத்ததாக தொழுகை நடக்க வேண்டும். அந்த பாங்குக்கும் இக்காமத்துக்கும் தொழுகை எது என்று சொன்னால் அந்த நபருடைய ஜனாசா தொழுகை. இந்த உலகில் அவர் வாழக்கூடிய காலம் எவ்வளவு என்று சொன்னால், பாங்கும் இக்காமத்தும் சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால், இக்காமத்து சொன்னதிலிருந்து அடுத்ததாக தக்பீர் கட்ட வேண்டும். இக்காமத்திற்கும் இமாம் தக்பீர் கட்டுக்கும் இடையில் எவ்வளவு நேரம் இருக்கிறதோ அதுதான் ஒரு மனிதன் உலகிலே வாழக்கூடிய அளவு நேரம் என்பதாக கூறு. எனவே அற்பமான நேரத்தில், சொற்பமான நேரம் தான் உலகில் நாம் வாழ இருக்கிறோம். அந்த இடைப்பட்ட காலத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் சிறிது நேரம் தான் உலகில் இருக்க போகிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வை நாம் எப்படி அமைத்துக் கொள்ளணும்? அல்லாஹிற்கு பிடித்த வண்ணமாக அல்லாஹின் நேசத்தை பெற்றவராக வாழ்வதற்கு அனைத்து அமல்களையும் ஓடி ஓடி செய்ததாக இருக்க வேண்டும். நாம் அமல்கள் செய்கிறோம், ஆனால் அந்த அமலை எந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால், உதாரணமாக சொல்லி காட்டுவேன். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகிலே வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வின் அன்பை பெற்றவராக வாழ்ந்தார்கள். அனைத்து காரியங்களும் அல்லாஹை முன்னிறுத்தி செய்வார்கள், ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து செய்வார்கள், தவறிந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி. அவருக்கு முன்பதாக ஒரு நபர் தோன்றுகிறார். நீங்கள் யார் என்பதாக கேட்கும்போது நபர் கூறிய வார்த்தை, அன மன்லா யுஹாபுல் முலூக் வலா தம்னா மின்ஹுல் குசூர், எந்த ராஜாக்களும் என்னை தடுக்க முடியாது. வலா தம்னா மின்ஹுல் குசூர், அவருடைய அரண்மனை எந்த அரண்மனையும் என்னை தடுக்காது என்பதாக கூறினார். எந்த ராஜாக்களுக்கும் நான் பயப்பட மாட்டேன், எந்த அரண்மனைகளும் என்னை தடுக்காது என்பதாக கூறும்போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்ததாக கூறிய வார்த்தை, நிச்சயமாக அப்படியானால் நிச்சயமாக நீங்கள் மலக்குல் மௌத்தாகத்தான் இருக்கும்போதாக கூறிவிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்ததாக ஒரு வார்த்தை கூறினார்கள். அந்த வார்த்தையை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உலகில் எப்படி வாழ்ந்து என்பதாக கூறும்போது அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான், வஹப்னா லிதாவூது சுலைமான் நிஅமல் அப்து நிஅமஹு அவ்வாப் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். எதை அவர் செய்தாலும் சரி அல்லாஹ்விற்காக வேண்டி செய்வார், என் சிறப்பான நல்லடியார் என்பதாக அல்லாஹ் தஆலாவே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அல்லாஹை முன்னிறுத்தி அனைத்து காரியம் செய்யக்கூடிய அல்லாஹுவே சிறந்தர் என்பதாக சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய அவர் மலக்குல் மௌத்தை பார்த்தவுடன் கூறிய வார்த்தை, அத்தை தனி வலம் அஸ்தஅதல் பாத், என் உயிரை எடுப்பதற்கு மலக்குல் மௌத் வந்து விட்டார், ஆனால் அதற்காக வேண்டி எந்த ஒரு தயாரிப்பு நாம் செய்யவில்லை என்பதாக கூறிய சொன்னார்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுவே அவர் சிறந்தவர் என்பதாக, அவர் நல்லவர் என்பதாக சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட ஒரு நபரே மலக்குல் மௌத்தை பார்த்து இப்படி அஞ்சுகிறார் என்று சொன்னார்களே, நாம் செய்யக்கூடிய அமலை வைத்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று நம்மை மலக்கு மௌத் அடைந்தால் நம்முடைய நிலை என்ன? இன்று நம்முடைய மல நம்முடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு மலக்குல் மௌத் நம்மிடத்தில் வந்தார் என்று சொன்னால் நம்முடைய நிலை என்ன? இப்படியாக நம்முடைய வாழ்வை சிந்தி அன்பார்களே அப்படின்னு சொன்னால், அனைத்தும் சரியாக செய்தவரே மலக்குல் மௌத்தை பார்த்து மறுமையை பார்த்து பயப்படுவார் என்று சொன்னால், ஒவ்வொன்றையும் விடுபட்டவராக வாழக்கூடிய நாம் நம்முடைய மரணத்தை நினைத்து எப்படி சிந்திக்க வேண்டும், நம்முடைய வறுமை வாழ்வை நினைத்து எப்படி சிந்திக்குமாகலே சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்களே, உலகிலே அல்லாஹை நினைப்பதற்கும் அல்லாஹ் சொன்ன வாழில் வழியில் வாழ்வதற்கும் உபதேசமாக அல்லாஹ் அந்த மரணம் என்பதை வைத்திருக்கிறான். அந்த மரணத்தின் செய்திகளும் அந்த மரணங்களும் நமக்கு மத்தியிலே அல்லாஹ் நினைப்பதை, அல்லாஹ் நினைத்து அமல் செய்வதை தூண்டுவதற்காக அல்லாஹ் தஆலா இதை ஆக்கியிருக்கிறான். எனவே மரணத்தை அதிபடியாக நினைக்க வேண்டும். அதை நினைவு வைத்துக் கொண்டு அதிபடியான அன்பர்கள் நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும். அடுத்ததாக, நிச்சயமாக நமக்கு மரணம் என்பது வரும். நிச்சயமாக மரணம் சுவைப்போம். நப்சாக படைக்கப்பட்ட அனைவரும் மரணத்தை சுவைக்கக்கூடியதாக இருக்கிறோம். அந்த மரணத்தை சுவைக்கும் முன், இஸ்லாமியராக மரணிக்கும் முன் உலகிலே சில காரியங்களை நாம் செய்துவிட்டு தான் போக வேண்டும். அது கட்டாய கடமை, ஃபர்ல் என்பதாகவும் கூறலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்தில் நின்று அனைத்து நபரையும் அழைத்து கூறிய வார்த்தை, அல்லௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த தீனை நான் முழுமைப்படுத்தி விட்டேன், அல்லாஹ் பொருந்து கொண்ட மார்க்கமாக நான் ஆக்கி என்பதாக கூறினார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அனைத்திற்குமான வழியை காட்டிவிட்டேன், அனைத்துக்குமான வழியை காட்டக்கூடிய உங்களிடத்தில் சொல்லக்கூடிய நபர்களை உருவாக்கி விட்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரையை நிகழ்த்தி விட்டு தான் அதற்கு முன்பதாகத்தான் உலகை விட்டு சென்றார்கள். சிறந்த ஆட்சியாளரை, சிறந்த நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி விட்டு, எனக்கு பின் கலீஃபாக்கள் யார், எனக்கு பின் உங்களை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் யார் என்பதாக அனைத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து விட்டு தான் சென்றார்கள். அப்படியாக நாம் அப்படியாக நாம் இந்த உலகை விட்டு செல்ல இருக்கிறோம், உலகை விட்டு செல்ல இருக்கும். எனவே நமக்கு பின் இஸ்லாமிய சமூகம் நம்முடைய சந்ததியில் வாழ இருக்கிறது. நாமே இன்று இன்னல்களிலேயும் துன்பங்களை அனுபவித்தவராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு பின் வரக்கூடிய சந்ததிகள் ஈமானி உள்ளவராக இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ்வதற்கு அவர்களை வழிவகுத்து கொடுக்கக்கூடியவராக நாம் நிச்சயமாக இருக்க வேண்டும். அதற்கு நமக்கு மத்தியில ஒரு கையில ஒரு பவர் இருக்கிறது என்று சொன்னால் அதை சரியாக செயல்படுத்தினால்தான் நிச்சயமாக தனக்கு முன் வரக்கூடியவர்கள் இஸ்லாமிய இஸ்லாமியராகவும் ஈமானிய விஷயத்தில் கட்டுப்பட்டவராக வாழ முடியும் என்பதாக வழிகாட்டுவதற்கு நமக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா ஒரு பவரை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த நாட்டிலே அது மட்டும்தான் நமக்கு மத்தியிலே உரிமையாக இருக்கிறது. சில இடங்களில் அது கூட இல்லை. அது நம்ம இடத்துல இருப்பதால் மட்டும்தான், அந்த பவர் நம்ம இடத்துல இருப்பதால் மட்டும்தான் நாம் இன்று நமக்கு கிடைக்கக்கூடிய நூறு சதவீதம் ஒதுக்கப்பட்டால் அதில் பத்து சதவீதம் கிடைக்கிறது. அந்த பவரும் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாம் ஒடுக்கப்பட்டவராகத்தான் இருப்பது. என்னவென்று சொன்னால் ஓட்டு. இந்த ஓட்டு என்பது இதன் மூலமாகத்தான் இஸ்லாம் இந்தியாவில் ஒரு குடிமக்களாக நாம் வாழ்கிறோம். அதை வைத்து தான் நாம் அடுத்து வரக்கூடிய அதிகாரத்திருப்பவரை சரியாக செயல்படுவதற்கு வழிகாட்டுவதற்கு ஒரு பவராக நம்மை வைக்கப்பட்டிருக்கிறோம். அதுவும் இல்லை என்று சொல்லி நிச்சயமாக நாம் ஒடுக்கப்பட்டவராகிவிடும். எனவே அது ஒரு பவராக நம்ம இடத்திலே இருக்கிறது. அதையும் பறிக்கக்கூடிய சில திட்டங்கள் இன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் எஸ் ஐ ஆர் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் என்பதாக ஒன்றை நியமித்திருக்கிறார்கள். அந்த எஸ் ஐ ஆர் என்றால் என்பதாக கூறும்போது ஒரு எம்பி கூறினார், இது முதலாவதாக வாக்குரிமை பெறுவது, இரண்டாவதாக குடி குடிமை குடியுரிமை என்பதாக கூறினார். இதை ஒரு இன்னொரு அமைச்சர் கூறுவார், எஸ்ஐஆருக்கான விளக்கத்தை எஸ் எஸ்ஐஆருக்கு பின் இருக்கக்கூடிய விஷயத்தில் ஒன்று கூறுவார். என்னவென்று சொன்னால், எஸ்ஐஆருக்கு பின் இருக்கக்கூடிய விஷயம் என்று சொன்னால், இது இந்தியாவுக்குள் ஊடுருவக்கூடியவர்களை கண்டுபிடித்து அவர்களை வெளியில் விரட்டுவதற்கான ஒரு செயல்பாடுதான் என்பதாக ஒரு அமைச்சர் கூறுகிறார். அப்படின்னு சொன்னார்களே, இது எஸ்ஐஆர் அல்ல, என்சிஆர், என்ஆர்பி என்பதாகத்தான் கூற வேண்டும். எப்போது பொது சிவில் சட்டம் வரும் பொழுது நீங்கள் எல்லாம் இந்தியர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் எல்லாம் வெளியே செல்வதாக கூறும்போது நாம் கொந்தளித்தோமோ அதே சூழல் தான் இந்த எஸ்ஐஆர் என்பதாக பெயர் மாற்றப்பட்டப்பட்டதாக நமக்கு மத்தியில் வந்திருக்கிறது. அமைச்சர் கூறிய வார்த்தை தான் இது. இந்தியாவிற்கு ஊடுருவர்களை கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் நாட்டை விட்டும் துரத்துவதற்குண்டான செயல்பாடுதான் எஸ்ஐஆர் என்பதாக அவர் திரும்ப திரும்ப சொல்லி காட்டுகிறார். இது ஒரு பில்டர். இந்தியர்கள் யார், இந்தியா இந்தியாவிற்கு வெளிமாநிலத்தில் நுழைந்தவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து துரத்துவதற்குண்டான அடிப்படை விஷயம்தான் இது என்பதாக கூறினார். இதனுடைய விஷயம் என்ன, இது எப்படி செயல்படுத்து என்பதாக நாம் வலைதளங்களை பார்க்கிறோம். இதன் நோக்கம் என்ன என்பது பற்றியாக நான் சொல்லி காட்டுவேன்.
அன்பானவர்களே, ஒரு ஒரு ஊரிலே ஒரு நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது என்று சொன்னால் தனக்கு பத்து நபர் வாக்களித்தால் நான் வெற்றி என்பதாக இருக்கும் பொழுது ஐந்து நபர் நிச்சயமாக எனக்கு தான் வாக்களிப்பார் என்பதாக தெரியும். மீதி ஐந்து நபர் நாம் என்ன கொடுத்தாலும் சரி, எது செய்தாலும் சரி, எனக்கு வாக்களிக்க மாட்டேன் என்பதாக ஒருவர் தீர்மானித்து விட்டால் அவர் மனநிலை எவ்வாறாக இருக்கும்? அதுதான் எஸ் ஐ ஆர். ஐந்து நபர் எனக்கு நிச்சயமாக வாக்களிப்பார்கள். மீதி ஐந்து நபர்கள் நாம் என்ன கொடுத்தாலும் சரி, எதை செய்தாலும் அவர்கள் எனக்கு வாக்களிக்க மாட்டார் என்பதாக போது அவர் நிலை எவ்வாறாக இருக்கும்? எதை கொடுத்தாலும் எனக்கு வாக்களிக்க மாட்டார் அப்படி என்று சொன்னால் நிச்சயமாக எனக்கு ஓட்டு வேண்டும், நான் ஜெயிக்கணும் என்று சொன்னால் அந்த ஐந்து நபருடைய வாக்கையுமே எடுத்து விட்டால், ஓட்டு போடக்கூடிய தகுதியை ஒதுக்கிவிட்டோமே ஆனால் நிச்சயமாக நான் தான் வெற்றி பெறணுமா? அதை அதுதான் இந்த எஸ் ஐ ஆர் என்பதாக இருக்கிறது. இஸ்லாமிய சமூக மக்கள் ஒரு இனத்தாரை, ஒரு குரூப்பை நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் நிச்சயமாக நாம் வாக்களிக்க மாட்டோம் என்பது அவர்களுக்கு தெரியும். எனவேதான் அவர்கள் வாக்கு இருந்தால் தானே வாக்களிப்பு என்பதாக ஃபில்டர் பண்ணி அவர்கள் வாக்கே இல்லை என்பதாக காட்டுவதற்காக வேண்டியதான் இந்த எஸ் ஐ ஆர் திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய அம்சங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பீகாரிலே எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த அடுத்த அம்சங்களை பாருங்களேன். கட்டாயமாக அதை பதிவு செய்ய வேண்டும். இந்த ஃபார்ம் வரக்கூடிய நேரத்தில் அதை கட்டாயம் இருந்தாலும் சரி, நாட்டுடைய பிச்சைக்காரராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இந்திய மகன் என்பதாக இருந்தால் அவர் அதை கட்டாயமாக தீர்த்து கொடுக்க வேண்டும். அப்படி தீர்த்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அவருக்கு ஓட்டு கிடையாது. இரண்டாவதாக, மூன்று முறை அவர்கள் உங்க வீட்டுக்கு வருவார்கள். அந்த மூன்று முறை நீங்கள் வீட்டில் இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு வாக்கு கிடையாது. மூன்றாவதாக, படிவத்தில் ஏதேனும் பிழை இருந்தால், எழுதக்கூடிய நேரத்தில் திருத்தங்களை சரியாக செய்யவில்லை என்று சொன்னால், அதில் கேட்கப்படக்கூடிய நகல்களை சரியாக ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு வாக்கு கிடையாது. இப்படியாக வாக்கை ஒழிப்பதற்குண்டான காரியங்கள் தான் அனைத்தையும் சூழ்ந்ததாகத்தான் இந்த எஸ் ஐ ஆர் இருக்கிறது. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், இந்தியாவிலே ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் ஓட்டு இருக்கிறது. ஆறு லட்சம் ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் பேருக்கும் இந்த படிவம் போய் சேர வேண்டும். நாம் ரேஷன் கடையில் மாதம் மாதம் பொருள் வாங்குகிறோம். மாதம் ஒரு கோடி தரக்கூடிய பொருட்களிலேயே ஒன்று ஒரு மாதம் கிடைக்கிறது, ஒரு மாதம் கிடைப்பதில்லை. அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு பொருளையே சரியாக நமக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியவில்லை என்று சொன்னால், இந்தியா முழுவதும் ஒரே மாதத்திற்குள் ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் பேர் நபரிடத்தில் இந்த நபர் ஃபார்ம் செல்ல வேண்டும், அதை அவர்கள் நிரப்பி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்று சொன்னால் யாரெல்லாம் கொடுக்கவில்லை அவர்களுக்கெல்லாம் ஓட்டூர் என்பது கிடையாது. அதை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இந்த எஸ் ஆர் எம் இருக்கிறது. அன்பார்களே, உலகிலே வாழக்கூடிய நாம் மரணம் என்பது நமக்கு மத்தியிலே அல்லாஹை நினைப்பதை தந்து கொண்டிருக்கிறது. அது மரண மரண நினைவில் இருக்கக்கூடிய நாம், மரணத்தை நினைக்கக்கூடிய நாம் அல்லாஹை அடைவதற்குண்டான காரியங்கள் செய்ய வேண்டும். இரண்டாவதாக, மரணிக்கு முன் உலகிலே செய்து கொண்டு இருக்கக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்று நமக்கு மத்தியிலே கையில் பவராக இருக்கக்கூடிய ஒன்று என்று சொன்னால் இந்த ஓட்டு உரிமை தான். அதை செய்வதற்கு என்னுடைய ஓட்டு நிச்சயமாக இருக்கும் என்ற ரீதியிலே அதற்குண்டான காரியங்களும் செய்ய வேண்டும். செய்தால் மட்டும்தான் பிற்காலத்தில் ஈமான் இஸ்லாமியர்கள் ஈமானை சுமந்தவராக இஸ்லாமியராக உலகில் வாழ முடியும். அப்படி வாழ்வதற்கு அனைத்து காரியங்களும் சரியாக செய்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.